வணக்கம் நண்பர்களே, ஆஃபியா ஜமுலகம் தென்காசி. இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பண்ணைக்கு கல்யாண ஆர்டருக்காண்டி மொத்த கடை எடுத்து கொடுத்துருக்கோம். அதுக்கான பதிவு தான் இது. அதாவது உங்களுக்கு பண்ணைக்கு வளர்ப்புக்குனாலும் சரி, இல்லைனா கல்யாண ஆர்டருக்கு, இல்லை கறி ஆர்டருக்கு எதுனாலும் நம்ம மொத்தமாக எடுத்து கொடுப்போம். கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதை கணக்கு பண்ணி நம்ம எடுத்து கொடுக்குறோம். நம்ம பார்த்தீங்கன்னா பொட்டுக்குட்டி எடுத்து கொடுக்குறோம், மைலம்பாடி, வேலியாடு ப்ளஸ்ஸு கன்னியாடு, இது எல்லாமே எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பண்ணைக்கு வேணாலும் சரி, இல்லை சிங்கிள் சிங்கிளாக கஸ்டமருக்கு வேணாலும் சரி, நம்ம மொத்தமாக எடுத்து கொடுத்தாலும் சரி, சிங்கிளாக எடுத்து கொடுத்தாலும் சரி, கஸ்டமர் எப்படி கேட்குறீங்களோ அதை கணக்கு பண்ணி நம்ம எடுத்து கொடுக்குறோம். நம்ம குட்டியாலும் சரி, பெரிய தாயாடு இல்லை கெடாக்கள் மட்டும் தனியாக வேணாலும் நம்ம எடுத்து கொடுக்குறோம். யாருக்காவது வேணுன்னா சொல்லுங்கள். நீங்கள் மொத்தமாக எடுத்தால் நம்மளே எடுத்துக்கொண்டு டெலிவரியும் கொடுத்துருவோம். யாருக்கு வேணாலும் நம்ம எடுத்து கொடுக்கலாம், எந்த மாவட்டத்துக்குனாலும் எடுத்து கொடுக்கலாம். யாருக்காவது மொத்தமாக வேணாலும் சரி, சில்லறையாக வேணாலும் சரி கொடுக்கலாம். அது மாதிரி பொ பொட்டுக்குட்டி, சண்டைக்குட்டி நம்ம வந்து ரெண்டு மாதம் டு மூணு மாதம் குட்டியும் நம்ம எடுத்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கஸ்டமர் எப்படி கேட்குறீங்களோ அதை கணக்கு பண்ணி நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நல்ல ரீசனபிளாக ரேட்டில் தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
குர்பானுக்கு உங்களுக்கு எத்தனை குட்டி மச்சான் தேவைப்படும்?
ரொம்ப ரேட்லாம் வைக்கிறதே கிடையாது.
எனக்கு இரநூறு குட்டி தேவை.
ஆ, இப்பவுமே எடுக்க ஆரம்பிச்சிருவீங்களோ?
யாருக்குனாலும் சொல்லுங்கள், நம்ம நல்ல தரமான பொருளை எடுத்து கொடுக்கலாம். நம்ம டேரெக்டாக பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம சம்சாரத்தில் வந்து எடுத்து கொடுக்குறோம். பெரிய குட்டி சம்சாரத்தை கிடைக்காது. அதனால் பெரிய குட்டி வந்து நம்ம வந்து பண்ணைகள்லேருந்து எடுத்து கொடுக்குறோம்.
இப்போ ரவ ரவணசமுத்திரம் எங்கே எங்கே பாவனாசத்தில் அடக்க பார்த்துருவோம் மச்சான்.
பண்ணைகள் இருந்து இல்லாட்ட விவசாயத்துலேருந்து நம்ம எடுத்து கொடுக்குறோம். சின்ன குட்டி பார்த்தீங்கன்னா நம்ம சம்சாரத்துலேருந்து கொடுக்குறோம்.